ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நேற்று விலாகில் வந்து ஒரு 4-5 சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, வாய்ஸ் கொஞ்சம் மாற்றமாக இருக்குது, உடம்பு சரியில்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது ஒன்றும் இல்லை சிஸ்டர், இங்கே கிளைமேட் அப்பப்போ மாறி மாறி இருக்குது இல்லைங்களா? நல்லா வெய்ய அடிக்குது, அப்புறம் திடீர்னு நல்லா மழை பெய்யுது. அதுதான் வந்து ஒத்துக்கலை, சளி பிடிச்சிருக்கு, இருமல் அதுதானே தவிர மற்றபடி வேறு எதுவும் ஒன்றும் இல்லை. உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால தான் அந்த சளி பிடிச்சிருக்கனால தான் வாய்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து தெரியுது. மற்றபடி வந்து நல்லா தான் இருக்கிறேன். கேட்டதுக்காக உங்கள் எல்லாருக்குமே வந்து thanks. இன்னமும் வாய்ஸ் வந்து அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி என்ன vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, என் பொண்ணோட பிறந்த நாள் அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நாங்கள் பிளான் போட்டது என் பொண்ணோட பிறந்த நாள் அதுமா வந்து நிறைவேறிடுச்சு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த டே ஃபுல்லாகவே நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தோம். அதை தான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அக்டோபர் 12 அவளுக்கு வந்து பர்த்டே முடிஞ்சிருச்சு. அதுக்கு மொதல் நாள் அப்புறம் அன்றைக்கி அவளோட பர்த்டே அன்றைக்கி எடுத்து தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த சாக்லேட் போதுமா உனக்கு? நான் பெருசா வாங்குவேன்னு பார்த்தேன்.
அது 80.
இதா?
இதுல இது 35.
ஆ, ஏன் அது வாங்கிக்க வேண்டியதானே?
இதை விட கொஞ்சம் பெருசு வந்து 80. அது வேணாம்.
ஏன் பிடிக்கலையா?
அவ்வளோ திங்க முடியாது அது.
உனக்கு கேக் வேணாமா? கேக் வேணாம். இதோட முடிஞ்சிச்சா? கிண்டர் ஜாய் எவ்வளோ?
650.
முன்னாடி 35க்கு வாங்கியிருந்தோம்ல, இப்போ 60. அதுக்கப்புறம் இப்போ தானே வாங்குது, இடையில வாங்கியிருக்கோம்.
இல்லை, நான் வாங்கியிருக்கேன்.
60 அதை 60 50?
50. வெயிட்டாக இருக்கிறது சாக்லேட்டு.
இது பொம்மை, அது சாக்லேட்.
இந்த தடவை சாதனாக்கு வந்து கேக் கட் பண்ணுறதுல வந்து விருப்பம் இல்லைங்க. கேக் வேணான்னு வந்து சொல்லிட்டேன். அதுக்கு பதிலாக பீஸில் வந்து வாங்கிக்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தோம். அதுவும் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டா. சாக்லேட் மட்டும் தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுமாதிரி இந்த வாட்டி வந்து கேக்கில் அவள் வந்து ஆசைப்படலை. அதுக்கு பதிலாக வந்து நான் என்ன கேட்குறோனோ அதெல்லாமே எனக்கு வாங்கி கொடுங்கம்மான்னு வந்து சொல்லியிருந்தேன். அவள் கேட்டு ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே வந்து வாங்கியிருக்கிறேன். அது எல்லாமே அடுத்த அடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு தான் அவளுடைய வந்து பிறந்த நாள். பிறந்த நாளைக்கு வந்து வெளியில் வந்து போகிறோம். கோயிலுக்கு மெயினாக வந்து போகிறோம். அதுக்கு தான் வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் வாங்கிட்டு வந்த பூ வந்து கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டிஃபன் வேலையெல்லாம் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வெற்றி குட்டி வந்து பார்த்திங்கன்னா சாதனாக்கு வந்து பர்த்டேக்கு ஏதோ கார்டு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். நான் கிச்சன் வேலையை பார்த்துட்டு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஏதோ வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். என்னடா வந்து பண்ணுறேன்னு கேட்டால் அதுமாரி ஃபோனில் ஏதோ வந்து ChatGPT open பண்ணி அதில் ஏதோ எழுதிட்டு இருந்தேன். என்னடா பண்ணுறேன்னு வந்து கேட்டதுக்கு, அக்காவுக்கு கார்டு தாம்மா ரெடி பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நான் வந்து வரைஞ்சி தரேன்டா, நீ எழுதுறது வந்து நீயே எழுதிக்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் எல்லாமே நீங்களே எனக்கு வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். பிறந்த நாளுக்கு அக்காவுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் வந்து கொடுக்கணும்னு குழந்தைக்கு ஏதோ என்ன வந்திருக்குது, ஏதோ ஆசையாக வந்து பண்ணுதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவன் கூட நானும் கூட ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன்.
ஏன் பிள்ளைக்கு அறிவை பாரு, அறிவை பாரு.
இதுக்கெல்லாம் பிளாக் தான் நல்லா.
அக்கா பர்த்டேக்கு இது கார்டு ரெடி பண்ணணுன்ட்டு அதுவே ஓனா செய்து பாரு. தங்கம்.
இருங்க, இந்த கலருக்கு எல்லாமே பிளாக் தான் செட் ஆகும்.
ஆ, பிளாக் தான் செட் ஆக மாட்டி தங்கம்.
எனக்கு பிளாக் தான் பிடிக்கும். பிளாக்
அக்கா இப்போ கொடுக்க போறீங்களா, நாளைக்கு கொடுக்க போறீங்களா? நாளைக்கு தான் கொடுப்பியாடி? சரி.
போதும், நீ அதில் இதை காலி பண்ணாத. நீ அக்கா அடிக்க போகிற, நீ அவள் கலரிங் எடுத்துகிட்டு வந்து நீ பண்ணிகிட்டு இருக்கிற, அவள் பார்த்தான்னா அடிச்சிருவா. கொடு, போதும் போதும். இது எங்கே எடுத்து அங்கேயே கொண்டு வச்சிரு, அவளுக்கு தெரியாம.
நீங்க போய் வச்சிருங்க.
நீ எடு எடு எடு, அடிச்சிருவா அவ. எடு எடு.
நீங்க வச்சிருங்க.
தம்பி தம்பி வா, சொன்ன பேச்சு கேட்கல இல்லைன்னா அப்புறம் நான் வந்து மேம்கிட்ட சொல்லிடுவேன் நீ சொன்ன பேச்சே கேட்கலன்னு. வாங்க.
இதுதாங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு ஹார்ட் ஷேப் வந்து போட்டு ஹாப்பி பர்த்டே சிஸ்டர்னு சொல்லி எழுதியிருந்தேன். ஹார்ட் வந்து போட்டிருந்ததுனால எனக்கு அதேமாரி அழகாக எனக்கு வரைஞ்சி கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்புறம் அதில் அந்த கேக் வரைஞ்சது எல்லாமே நான் தான் வந்து பண்ணினேன். அப்புறம் வந்து அவன் என்னென்ன வந்து கலர்லாம் கொடுக்க சொன்னான்னு அவன் சொன்ன மாதிரியே தான் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். இது அடுத்த நாள் விடியற்காலம் வந்து எடுத்ததுங்க. 4 மணிக்கு வந்து கிளம்பணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. 3 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திருக்கவே ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருந்தது. மழையும் வேறு நைட் வந்து பெஞ்சிருந்தது. இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த விடியற்காலம்லாம் நல்ல தூக்கம் வருதுங்க, எழுந்திருக்கவே முடியல. இன்றைக்கி வெளியில் கிளம்பணுமே அப்படிங்கிறனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து எழுந்திருச்சேன். எனக்கு முன்னாடி அவங்க வந்து எழுந்திரிச்சு கோயிலுக்கு போகிறதுக்கான திங்ஸ் எல்லாமே வந்து பூஜை ஷெல்ஃபில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் எழுஞ்சி வந்து குளிச்சுட்டு பசங்களை எழுப்பி விட்டு அவங்கள கிளம்ப சொல்லிவிட்டு நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். நீங்கள் எங்கே வந்து போகிறோம்னா ஒரு 3 இடத்துக்கு வந்து போகிறோங்க. இது எங்களுடைய ரொம்ப நாள் பிளான். இது ரொம்ப நாளாக வந்து போகணும் போகணும்னு வந்து நினச்சிக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், போக முடியாமலே இருந்ததும். எங்கே போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். இங்கேருந்து சிட்டி அவுட்ரு, அது எப்படியும் ஒரு 2 மணி நேரமாவது ஆகும். அதனால தான் காலையில் ஒரு 4 மணி போலெல்லாம் கிளம்புனோம்னா ஃபஸ்ட்டே வந்து கூட்டத்துக்கு முன்னாடி, ஏன்னா சிறுவாபுரி அதுவும் இப்போ வீக்கெண்டு வேறு, சரியான கூட்டம் இருக்கும். கூட்டத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டே போய் தரிசனம் பார்த்துட்டு வந்துடலாம்ட்டு தான் காலையிலே வந்து கிளம்புறோம். அது இல்லாமல் அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற பெரியபாளையம் அம்மன் கோயிலுக்கு வந்து போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கும் வந்து போகிறோம். அது சர்ப்ரைஸ், அது கடைசியாக வந்து நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அவங்க ரெடி ஆகிட்டுருக்கிற கேப்பில் சரி டைம் இருக்கிறதுனால வெளியில் மட்டும் சும்மா வறண்டாவை வந்து பெருக்கி தள்ளிட்டு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு கிளம்பலாமே அப்படிங்கிறனால தான் அந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அதை தான் வந்து பண்ணிட்டு வந்து எல்லோரும் வந்து கிளம்பணும். 4 மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. சாதனா தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருந்தா. அவள் ரெடி ஆனதுமே வந்து கிளம்ப வேண்டியதான். பர்த்டேக்கு அவளுடைய ட்ரெஸ் வந்து இது தாங்க. எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். வீட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 4:20 போல் வந்து கிளம்பணும்.
இன்றைக்கி கொஞ்சம் ஒரு லாங் ட்ராவல் தான். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்கே வெளியில் கிளம்புற மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பாக அரச மரத்து அடியில் இருக்கிற பிள்ளையாரை வந்து கும்பிட்டுட்டு விளக்கு போட்டுட்டு போகிறது வழக்கம். அதே போல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து விநாயகருக்கு வந்து நன்றி சொல்லிடுவேன். நாங்கள் போன அன்றைக்கி கரெக்டாக அன்றைக்கி வந்து சஷ்டியும் கூட, சஷ்டி அன்றைக்கி வந்து முருகப்பெருமானை பார்க்க போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கேயே வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்டு வந்தோம். 2-3 சிஸ்டர் வந்து கோயிலில் வந்து நான் தீபம் வந்து தரையில் வச்சு போடுறதுனால கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, தரையில் வேறு இதில் வைக்கக்கூடாது, அடியில் பிளேட் ஏதாவது வச்சு போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஞாபகம் இருக்குது. ஆனால் வந்து கிளம்புற அவசரத்தில் மறந்து போயிடுறேன். அப்புறம் தரையில் தான் வச்சு போடுற மாதிரி இருக்குது.
ரெட் ஹில்ஸ் தாண்டினதுமே பைபாஸ் உள்ளே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட வருதுங்க. அந்த ஊர் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரேன். நிறைய மாற்றங்கள் வந்து இங்கேயும் வந்து இருக்குதுங்க. ஊருக்குள்ளே வந்து நல்லா இருக்குது. ஆனால் கோயில்கிட்டலாம் நிறைய வந்து இப்போ நல்லா டெவலப் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க.
ஒரு 6:30 போல் வந்து கோயிலுக்கு வந்தாச்சுங்க. சிறுவாபுரி முருகன் கோயில் இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய சொந்த வீடு கனவை நிறைவேற்றத்துக்கான ஒரு ஸ்தலம்னே வந்து சொல்லலாம். நாங்கள் இப்போ இருக்கிற வீடு வந்து சொந்த வீடு தான். அந்த வீடு அந்த இடம் வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி, வீடு கட்டுறதுக்கு முன்னாடியும் நாங்கள் இங்கே சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை வச்சுட்டு போனதுக்கப்புறம் தான் நல்லபடியாக வந்து வீடு கட்டி முடித்தோம். வீடு கட்டினதுக்கு அப்புறமா வந்து இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகளே எங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அமையவே இல்லைங்க. இந்த வாட்டி வந்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதுக்கான நேரம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் எங்களுக்கு அமைஞ்சது.
நாங்கள் அதை அன்றைக்கி வந்தது ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6 மணி போலலாம் வந்து கொஞ்சம் கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. க்யூவில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ளே வந்து நட திறக்கலன்னு நினைக்கிறேன், ஏதோ பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வெயிட் பண்ணி இருந்து அந்தளவுக்கு ரொம்ப கூட்டம் இல்லை, காலையிலே வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் இருந்தது. இருந்து நல்ல சாமி தரிசனம் வந்து பார்த்தோங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. சாமி தரிசனம் முடிஞ்சு அதுக்கப்புறமா வந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் சும்மா லைட்டாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த கீரை காய்கறிகள்லாம் வந்து வச்சுருந்தாங்கங்க. எல்லாம் வந்து இந்த காய்கறிகள் எல்லாமே கூறு கணக்கு தான். இந்த அப்புறம் இந்த வாழைப்பூ வாழைத்தண்டு இதெல்லாம் மட்டும்தான் வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து ரேட்டு. இது என்ன கீரைன்னு வந்து தெரியல, பேர் சொன்னாங்க, வந்து நான் மறந்துட்டேன். இந்த கீழே முட்டு முட்டாக இருக்குது பார்த்திங்களா, பார்த்தா டக்குன்னு அந்த வெந்தய கீரை மாதிரி வந்து தெரிஞ்சுது. ஆனால் அது அந்த நேம் கிடையாது. அவங்க ஏதோ ஒன்று சொன்னாங்க, எனக்கு சரியாக வந்து புரியவும் இல்லை, மறந்தும் போயிடுச்சு. ஆனால் இங்கே இந்த கோயிலுக்கு வந்து வந்து எதுவுமே வந்து வாங்கலைங்க. காலையிலே கிளம்பி வந்ததுனால ரொம்ப பசி வேறு. இங்கே நிறைய வந்து சின்ன சின்ன ஹோட்டல்லாம் வந்து இருந்தது. பாட்டி வந்து பார்த்திங்கன்னா இட்லி சுட்டு வடை சுட்டு ரெடியாக வந்து இருந்தாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு போனின்னு நினைக்கிறேன். பாட்டிக்கிட்ட இட்லி பானையில் இருக்கிற சூடாக இட்லி மட்டும் எடுத்து கொடுங்க பாட்டின்னு சொல்லியிருந்தோம். ஆளுக்கு ஒரு 4 இட்லி ஒரு வடை வாங்கி சாப்பிட்டோம். காலையில் மதியம்னு சொல்லிட்டு 2 வேளையுமே வந்து இன்றைக்கி ஹோட்டல்லே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம்.
வடைகறி, தேங்காய் சட்னி, கார சட்னிலாம் வந்து வச்சுருந்தாங்க. சாம்பார்லாம் இருந்தது. இருந்தாலும் வடைகறி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் வடைகறியை மட்டும் வச்சு தான் வந்து சாப்பிட்டேன். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு ஆல்ரெடி வந்திருக்கிறேன். அங்கேருந்து வந்து கிளம்பி நேராக வந்து பார்த்திங்கன்னா பெரியபாளையம் அம்மன் பவானி அம்மன் கோயிலுக்கு தான் வந்து வந்திருந்தோம். இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வரேங்க. பக்கமாக இருக்கிறதுனால சரி இங்கேயும் வந்து போயிட்டு வந்துடலான்ட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து பெரியபாளையம் பவானி அம்மன் கோயிலுக்கு வந்து வரேன். மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. வெளியிலலாம் இந்த கடத்தெருவெலாம் இந்த கடை வீதியெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த வாட்டி இங்கே ஏதாவது இந்த கோயில் ஃபஸ்ட் டைம் வந்து வரோம், ஏதாவது ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு போகணுன்ட்டு கடையை பார்த்துட்டே போகும்போது நினச்சிட்டே தான் வந்து போனேன். ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாக தான் வந்து இருந்ததுங்க. உள்ள சாமி பார்க்குற இடம் அங்கே க்யூவில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. இங்கே வெளியில் தான் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. என்னால் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வந்து சாமி தரிசனம் வந்து பண்ணோம். அவ்வளோ கிட்டக்க நின்று பார்த்தோங்க. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது அம்மன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரும்போதே நிறைய பேர் வந்து வேப்பஞ்சேலை கட்ட போகிறீங்களா, வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. எனக்கு அப்போ ஒன்றும் தெரியல. ஆனால் கோயில் உள்ள பிரகாரம் சுற்றி வரும்போது நிறைய பேர் வேண்டுதலுக்காக அந்த வேப்பஞ்சேலை வந்து கட்டியிருந்தாங்க. இந்த கோயில் இந்த பிரார்த்தனை வந்து கொஞ்சம் ரொம்ப விசேஷம்னு நினைக்கிறேன். வேப்பஞ்சேலை கட்டி வர்றது பெரியவங்க, வயசானவங்க, லேடிஸ், ஜென்ஸு, குழந்தைங்க, வயசு பொண்ணுங்க எல்லாருமே இதுமாரி நிறைய வந்து வேண்டுதல் பண்ணியிருந்தாங்க வேப்பஞ்சேலம் கட்டி. கோயிலில் உள்ள அந்த சிற்பங்கள், அந்த பெயிண்டிங்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பொங்கல் வச்சும் வந்து வழிபாடு வந்து பண்ணியிருந்தாங்க. அதையும் லைட்டாக அந்த இது வீடியோ எடுத்திருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. சாமி தரிசனம்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கடை தெருவுக்கு தான் வந்திருந்தேன். மெயினாக இந்த மண் பானை சட்டி, அதுக்கப்புறம் இந்த பாத்திர கடை தாங்க வந்து அதிகமாக இருந்தது. நான் உள்ளே வரும்போதே எனக்கு இந்த சின்ன சின்ன வந்து குட்டி இந்த பசங்க விளையாடுறதுக்கு வச்சுருக்காங்க இல்லைங்களா மண்பானை சட்டிலாம், இது பார்த்ததுமே எனக்கு ஆசையாக இருந்தது. அதை தான் வந்து நான் வாங்கிட்டு இருந்தேன். சமையல் யூஸுக்கு தான் மெயினாக அது வாங்கினேன். எனக்கு வந்து லாஸ்ட் டைம் நான் விழுப்புரம் அந்த பரிக்கல் கோயிலுக்கு போயிருக்கும் போது அங்கேயே எனக்கு வந்து ஆசையாக இருந்ததுங்க, வாங்கணும்னு தோணுச்சு. அப்போ வாங்கலை நான். சரி இங்கே இந்த கோயில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம், ஞாபகார்த்தமாக இது வாங்கிட்டு போகலாமேன்ட்டு அது எனக்கு பிடிச்ச மாதிரி பானை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இங்கேருந்து கிளம்பி நேரம் மணலிக்கு வந்து வந்திருந்தோம். சாதனுடைய பர்த்டே கிஃப்ட்டுக்கு அவங்க அப்பா வந்து அவளுக்கு ஒன்று அவள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்டதை வந்து வாங்கி கொடுத்தாரு. அதுமாதிரி என்னுடைய ரொம்ப நாள் ஆசையும் வந்து நிறைவேறிடுச்சு. அதுக்காக தான் இங்கே வந்திருந்தோம். என்ன வாங்கணுங்கிறவங்க முடிஞ்சளவுக்கு என்னுடைய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் என்ன வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோங்கிறதும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் அடுத்த விளாகில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் அங்கே அந்த வேலையை முடிச்சுட்டு மதியம் லஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சஷ்டிங்கிறனால நானும் சாதனா அப்பாவும் வந்து பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு பிரியாணி வாங்கி சாதனாவும் தம்பியும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஃப்ரைட் ரைஸ் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். என் பொண்ணுடைய பர்த்டே அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வந்து போச்சுங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, சாதனா ரொம்ப ஹாப்பியாக இருந்தால். இன்றைக்கி இந்த விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விளாகில் வந்து பார்க்கலாம்.